வெற்றிமாறனின் வெறித்தனத்தில் thalapathy 65 உருவாக போகுது. அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுனா வீடியோக்குள்ள போக அதுக்கு முன்னாடி welcome to cinema Sakuni. Atlee அவர்கள் இதுக்கு முன்னாடி வந்து ட்விட்டரில் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாரு. அது ஒரு ஃபோட்டோ. அதில் என்ன இருந்துச்சுன்னா, நம்ம தளபதி அண்ட் அட்லி சார் வந்து சேம் ஜெர்சியில் மட்டும் இல்லாமல் சேம் 5ஆம் நம்பர் போட்ட ஜெர்சியில் வந்து இருந்தாங்க இல்லைங்களா. ஸோ அதை பார்த்த சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்டஸில் வைக்கிறது, இந்த ஷேர் பண்ணுறது, இந்த விஜய் ஃபேன்ஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் வந்து பயங்கர காண்டாயிட்டு இருக்காரு. அவர் வேற யாரும் கிடையாது, பிஎல் படத்தோட பாடலாசிரியரான விவேக் அண்ணன் இருக்கார் இல்லைங்களா, அவர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருலாம், இதெல்லாம் வந்து அநியாயம், இதை கேட்க யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரெண்டு லைன் வந்து இருந்துச்சு இல்லைங்களா. அதை பார்த்த வந்து எல்லாரும் வந்து அப்படியே ஆர்வம் ஆயிட்டாங்க, ஏன்டா இவர் வந்து இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காருன்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு லைன் வந்து பாருங்க, இந்த ஜெஸ்ஸி எனக்கும் வந்து பார்சல் அமுச்சு விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து விவேக் அண்ணன் வந்து கேட்டிருக்காரு. ஆல்ரெடி ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு பேச்சு வந்து இந்த சமூக வலைத்தளத்தில் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா அட்லி சார் அண்ட் தளபதி அவர்கள் சேம் ஜெர்சியில், அதுவும் 5ஆம் நம்பர் போட்ட ஜெர்சியில் வந்து இருக்கிறதுனால அட்லி அவர்கள் அவரோட 5வது படத்தை தளபதியை வச்சு எடுக்க போறார் அப்படின்ற மாதிரியான அரசல் புரசலாக வந்து போயிட்டு இருக்குங்களா. அது கண்டிப்பாக வந்து பிகில் பார்ட் 2வாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது தளபதி 65ஆ இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதனால வந்து இந்த டீமில் நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன். அதாவது பிகில் பார்ட் 2 நீங்கள் படம் எடுக்கிறீங்களா, அதில் நான் தான் வந்து பாடலாசிரியர் அப்படின்றதுனால அந்த டிஷர்ட்டை எனக்கும் அமுச்சு விடுங்கன்றதுக்காக நம்ம விவேக் அண்ணன் வந்து கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து தெரியுது. அப்போ பிகில் பார்ட் 2வாக இருந்துச்சுன்னா நம்ம அட்லி சார் அவர்கள் ஏஆர் ரஹ்மான் சாருக்கு வந்து 5 நம்பர் ஜெர்சி போட்ட ஒரு டிஷர்ட்டை வந்து பார்சல் அனுப்பணும். அதே மாதிரி நயன்தாரா மேடமுக்கும் வந்து ஒரு ஜெர்சியை வந்து பார்சல் அனுப்பிடணும். நம்ம ஜிகே விஷ்ணு இருக்கார் பார்த்தீங்களா, சினிமோட்டோகிராஃபர், அவருக்கும் ஒரு டிஷர்ட்டை வந்து பார்சல் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நமரகிரிவாசன் இருக்கா இல்லைங்களா, அவருக்கும் ஒரு டிஷர்ட்டை வந்து பார்சல் பண்ணணும். காரணம், இந்த அட்லி அவர்கள் தளபதியை வச்சு நெக்ஸ்ட் ஒரு படம் எடுக்கிறாருன்னா அது பிகில் பார்ட் 2வாக இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே டீம் தான் அது இருந்தால் இன்னும் ஒர்த்தாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக தான். அண்ட் இப்போ வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. காரணம், இப்போ நம்ம தலைவரோட தர்பார் படம் வரப்போகுது, அது வந்து வேற லெவல் பண்ண போகுது அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தளபதி விஜய் அண்ணனுக்கு வந்து தமிழ்நாடு விட்டா ஒத்தே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு செருப்படி கொடுக்கும் விதமாக தான் நான் ஒரு ஸ்பீச்சை வந்து கொண்டு வந்திருக்கேன். அதாவது நம்ம சின்ன வயசாக ஒரு ஹாலிவுட் படம் வந்து பார்த்துருப்போம். அந்த ஹாலிவுட் படத்தை பார்க்கும்போது வேற ஒன்றும் கிடையாது, மம்மின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. இந்த உச்சி தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் ரிப்பன் கட்டின்னு இருக்கும். அப்படியே அறந்து பறக்கிற மாதிரி வந்து நம்மள ஆன்னு பயம் காட்டியிருக்கோம். நம்மளும் பார்த்து அம்மே அப்படின்ற மாதிரி சின்ன வயசாக இருக்கும்போது வந்து பயந்துருப்போம். அந்த மம்மியோட சொந்த ஊரான எகிப்தில் வந்து இதுவரையும் எந்த ஒரு தமிழ் சினிமாவும் வந்து ரிலீஸே ஆனது கிடையாதாம்பா. ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு சாதனையை முறியடிச்சு தமிழ் சினிமா வந்து எகிப்து நாட்டுக்குள்ளே போயிட்டு மம்மியே வந்து பயம் காட்டியிருக்குன்னா நம்ம தளபதியோட பிகில் படம் தான். அந்த படம் ரிலீஸ் ஆனது மட்டும் இல்லாமல் இப்போ வரையும் எகிப்து மக்கள் வந்து வரவேற்பு தக்க ஒரு படமாக வந்து அப்படியே ரிலீஸ் ஆகிட்டு அங்கேயும் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணிட்டு வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எகிப்தில் இதுவரையும் தமிழ் சினிமாவே ரிலீஸ் ஆனதில்லை. அது வந்து நம்ம தலைவரோட எந்த படமும் ரிலீஸ் ஆனதில்ல, நம்ம தளபதியோட படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. Note the point your honour. அதே மாதிரி ஜோர்டான் அப்படின்ற ஒரு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து தமிழ் சினிமா படங்கள் வந்து ரிலீஸ் ஆனதே கிடையாது. பட் உலகம் முழுக்க வந்து இந்த பிகில் படத்தோட அருமையை வந்து பேசிட்டு இருக்கிறதுனால அப்படி என்னதான் அந்த படத்தில் இருக்கு, அந்த படத்தை எங்கள் நாட்டிலையும் வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்களா. I think வந்து நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து பிகில் படம் ஜோர்டான் நாட்டிலையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து பேசி வச்சிருக்காங்க.
அது கூட விட்டுடலாம். இப்போ வந்து தலைவர்கிட்ட தான் வந்து தளபதியை கம்பேர் பண்ணோம். இப்போ நம்ம தலைவரோட நேட்டிவ், அதாவது தாய்நாடுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா தான். ஸோ அவர் அங்கே தானே பிறந்து வளர்ந்து வந்து அப்படியே தமிழ்நாட்டில் ஜம்ப் ஆனார். ஸோ எப்பவுமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பெரிய ஆள் ஆனான்னு வச்சுக்கலாம், அவங்க ஏதாச்சும் வேறு ஸ்டேட்லேருந்தோ வேறு நாட்டிலேருந்தோ வந்தால் டப்புன்னு பெரிய ஆள் ஆயிடலாம். அதே மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் வந்திருந்தாரு. ஆனால் கர்நாடகாவில் நம்ம தலைவரோட படத்தை அடிச்சுக்கிறதுக்கு எந்த ஒரு ஆக்டர் ஆடியும் முடியாது. ஏன்னா இந்த வருஷத்துல மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கர்நாடகாவில் பண்ண ஒரே ஒரு படம் நம்ம தலைவரோட பேட்டை படம் மட்டும்தான். அந்த பேட்டை படத்தோட வசூலியை வந்து ஓவர்டேக் பண்ணி போயிருக்குன்னா நம்ம தளபதியோட பிகில் படமா. ஸோ அவருடைய சொந்த ஊர்லேயே போயிட்டு தளபதி அவர்கள் இறங்கி வேலை செஞ்சு மாஸ் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்காரு இல்லைங்களா. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காலத்து ஜென்ரேஷனுக்கு ஏற்ற சூப்பர் ஸ்டார் வந்து நம்ம தளபதி மட்டும்தான். பட் அந்த ஒரு பட்டம் வந்து அவர் விரும்புவதே கிடையாது. ஏன்னா தளபதி அப்படின்ற ஒரு பட்டமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட ஒரு 100 மடங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதைக்குரிய ஒரு பட்டமாக வந்து தளபதி ஃபேன்ஸ்லாம் வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஆமாவா இல்லையா நண்பா அப்படின்னு விஷயத்தை போயிட்டு கமெண்ட்ல வந்து மறக்காம மென்ஷன் பண்ணுறீங்க சரியா? அப்புறம் வந்து நீங்கள் ஏதாவது தப்பாக நினச்சிக்க போறீங்க. ஸோ அதனால நான் இப்போ என்ன சொல்றேன்னா, அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கிடையாது, என்றென்றும் சூப்பர் ஸ்டார் நம்ம தளபதி விஜய் அண்ணா அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். உடனே வந்து சொல்லுவாங்க, எங்கள் தலைவர் வந்து 167 மூவி நடிச்சு அவர் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்காருன்ட்டு அவ்வளோ படம் நடிச்சாரு. நம்ம தளபதி ஜஸ்ட் 63 படம் தான் நடிச்சாரு. ஆனால் அவரே ஓவர்டேக் பண்ணிட்டு வந்து நின்றுருக்காரு. இதுலேயே பார்த்துங்க, நம்பர் கம்மியாக இருந்தாலும் உயரம் அதிகம் நம்ம தளபதிக்கு, அதை மறக்கக்கூடாது நண்பா. நேற்று பண்ண வீடியோவில் வந்து தளபதி 65 எந்த டேரக்டர் வச்சு பண்ணால் செம்மையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்லையும் ரிப்பீட்டடாக வந்து டேரக்டர் பேர் வந்து வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்லி அண்ட் AR Murugadoss sir, இன்னொன்று சங்கர் அண்ட் இன்னும் ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது அடிக்கடி வந்துச்சிங்களா. அது பார்க்கும்போது எனக்கே மனசு கஷ்டமாச்சு. ஒன்று பேரரசு, ஒன்று சுந்தர்சி அவர்கள். நம்ம தளபதியோட 65வது படத்தை இவங்க ரெண்டு பேர் பண்ணால் நல்லாவா இருக்கும். சரி, பேரரசை பற்றி வந்துடலாங்களா? ஏற்கனவே பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட மார்க்கெட் உயரத்துக்கு ஒரு காலத்தில் ஹெல்ப் பண்ண ஒரு டேரக்டர் கூட வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா திருப்பாச்சி, இந்த சிவகாசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி சென்டிமெண்ட்டை தாக்கி அப்படி நம்ம தளபதியை மேலே தூக்கி விட்ட ஒரு படங்கள் சொல்லலாம். பட் அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம தளபதியை வச்சு அவர் வந்து படம் பண்ணாருன்னா அது எப்படி இருக்குன்ற விஷயத்த நான் சொல்லணுன்ட்டு எப்படி தெரியல, நீங்களே போய் சொல்லணும்னு நினச்சின்னா வந்து சொல்லி விட்ருங்க. அண்ட் அடுத்து சுந்தர்சி, ஆல்ரெடி சுந்தர்சி அவர்கள் விஷாலை வச்சு ஆக்ஷன் ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காரு. அது எந்த ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம தளபதியை வச்சு தளபதி 65 அவர் வந்து டேரக்ஷன் பண்ணால் எப்படி இருக்கும் நண்பா? அந்த விஷயத்தையும் நீங்களே போய் மறக்காம வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுறீங்க. அண்ட் அப்புறம் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்லி சார் அவர் தளபதி 65 வந்து பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. நம்ம தளபதியே வந்து கண்டிப்பாக கால்ச்சிட்டு 65வது படத்துக்கு அட்லி சாருக்கு வந்து கொடுக்க மாட்டார். காரணம் வந்து தொடர்ந்து ஒரு டேரக்டர் வந்து நம்ம தளபதி அவர்கள் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் வந்து தயங்குவார். ஏன்னா வந்து தெரி ஒரு கேப்பு, அப்புறம் மெர்சல் ஒரு கேப்பு அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒன் பை ஒன்னாக போயிட்டு இருக்கு. பிகிலை தொடர்ந்து அடுத்து அட்லி சாரே வந்து பண்ணுவாரான்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களே வந்து கொடுக்க மாட்டார். அப்படி ஏன்ற விஷயத்தை வந்து நான் கடைசியில் சொல்கிறேன், அப்பயே உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்து வந்து நம்ம AR Murugadoss அவர்கள். ஆமாம், AR Murugadoss அவர்கள் இப்போ வந்து நம்ம தலைவர் வச்சு தர்பார்னு எடுத்துட்டாரு. அந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் பயங்கர பிஸியாக வந்து போயிட்டு இருக்காரு. பொங்கலுக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ உடனே நம்ம தளபதியை வச்சு 65வது படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாரான்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டான விஷயம் தான். ஏன்னா வந்து சம்பாதிக்கிறது எதுக்கு, நல்லா ஜாலியாக வந்து செலவு பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ தர்பாரில் சம்பாரிச்ச காசை வந்து ஒரு ஹனிமூனு பிக்னிக் அப்படின்ற மாதிரி AR Murugadoss வந்து உலகம் சுற்றும் வாலிபனாக வந்து திரிவார்.
அது கொஞ்சம் லாங் கேப் ஆகிடும். அதனால வந்து தளபதியோட 65வது படத்தை அவர் எடுப்பாரா அப்படின்ற மாதிரி வந்து தெரியல. நிறைய பேர் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி பார்ட் 2வாக இருந்தால் நல்லா இருக்கும், ஏஆர் முருகதாஸ் சார் வந்து இருக்குது, அந்த ஏக்கம் எனக்கும் தான்ப்பா இருக்குது, அது இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா எண்டிங்கே வந்து நெக்ஸ்ட் கண்டினியூ ஆகிற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ இப்போ அப்புறம் வந்து சங்கர் சார், எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி சங்கர் சார் அவர்கள் தளபதியை வச்சு 65வது படம் எடுத்தால் நல்லா தான் இருக்கும்ட்டு. நல்லா தான் இருக்கும். ஆனால் இன்னொரு சிக்கலும் இருக்குது. என்னடான்னா நம்ம சங்கர் சார் தளபதியை வச்சு படம் எடுத்தாருன்னா ஒரு 2 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி மூஞ்ச திரையில வந்து பார்க்கவே முடியாது. ஏன் எதனால் அப்படின்னு வந்து பார்க்கும்போது நம்ம சங்கர் சார் ஒரு படம் எடுக்கிறனாவே பயங்கர பிரம்மாண்டமாக எடுப்பார். அதுவும் அந்த கால் ஷீட்டு வந்து பயங்கர பிரம்மாண்டமாக வந்து போயிடுவார். ஸோ ஒரு படம் எடுக்கிறனாவே கண்டிப்பாக 1.5லேருந்து 2 வருஷம் வரையும் அந்த படத்தை வந்து நீட்டிக்கிட்டு போயிடுவார் டைரக்ஷன் பண்ணுற பேரில். ஸோ அந்த 2 வருஷம் தளபதியை பார்க்காம உங்களால் இருக்க முடியுமா? இருக்க முடியும்னா கண்டிப்பாக வந்து நம்ம சங்கர் சார் தான் நெக்ஸ்ட் படத்தோட டேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். அந்த படம் வந்து முதல்வன் பார்ட் 2வாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சங்கர் சார் எடுத்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு விஷயத்தை போயிட்டு அப்படியே கமெண்ட்ல வந்து டெக்ஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, தளபதி அவர்கள் கண்டிப்பாக வந்து இது வரையும் டேரக்டருக்கு வந்து ஒர்க் பண்ணியிருப்பார் இல்லைங்களா, இது வரையும் ஒர்க் பண்ணாத டேரக்டருக்கு தான் அவரோட கதை வந்து கொடுக்க போகிறார் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன் எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆகின படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸ் வந்து அந்த படத்தை கொண்டாடுற அளவுக்கு இருக்குது. பட் அந்த நார்மல் ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து அந்த படம் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் பண்ணலை. காரணம் தளபதினா இந்த மாதிரி மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன் அப்படின்ற மாதிரியான ஒரே ரூட்டில் வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ ரூட்டை மாற்றி வந்தாருன்னா அந்த நார்மல் ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, நியூட்ரலாக அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதுக்காக ஸோ தளபதி ஃபேன்ஸ் அவர்கள் தளபதியோட படம் ரிலீஸ் ஆனால் எந்த அளவுக்கு வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்களோ அதே மாதிரி நியூட்ரல் ஆடியன்ஸும் வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம தளபதி அவர்கள் இப்போ வந்து புதுசாக ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு. அதாவது இந்த மாதிரி என்னை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒருத்தவங்க வந்து டைரக்ஷன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நான் கால் ஷீட் கொடுப்பேன் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி தான் லோகேஷ் கனகராஜ் சாருக்கு வந்து அவர் கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி தளபதி 65க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வரையும் அவர் எந்த படத்துலையும், அதாவது நம்ம தளபதி கிட்ட அந்த டேரக்டர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கக்கூடாது, புதிய டேரக்டராக வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் வந்து கொடுப்பார் அப்படின்ற மாதிரி தெரியுது. அந்த வகையில் வந்து பார்க்கும்போது நம்ம அசுரன் படத்தில் நம்ம தனுஷை வந்து அசுர வெறியனா வந்து காமிச்சார் இல்லைங்களா வெற்றிமாறன் சார், அவர் வந்து நம்ம தளபதி கிட்ட போயிட்டு ஒரு கதை வந்து சொல்லியிருக்காருன்னா இந்த மாதிரி வந்து இந்த கதை பாருங்க சார் நல்லா இருக்கு அப்படின்ட்டு. அந்த கதை கேட்டோம்னா தளபதி அவர்கள் வாவ் சூப்பர், கண்டிப்பாக இந்த படத்தில் நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நம்ம வெற்றிமாறன் சார் அவர்கள் டைரக்ஷன் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது தளபதியோட 65வது படமா இருக்குமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கு. அதே மாதிரி நான் கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா தளபதி 65 வெற்றிமாறன் சார் ராவான ஒரு கதையை வந்து கொண்டு நம்ம தளபதியை வந்து டைரக்ஷன் பண்ணாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை போயிட்டு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் வரும். அண்ட் இதே மாதிரி ஊர் வாய் விலைக்கு வாக்கி ஏன் வாயை வாடி கொடுக்குற இட்டெல்லாம் சொல்லிட்டு வித் மீ விஜய் அசேன்.